Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
K Veeraraghavan, மாநில துணை பொதுச் செயலாளர், ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு. இன்றைக்கு இந்த போராட்டம் என்பது நாங்கள் பண்ணுறதே எங்களுடைய நூற்றி நாலு மாத டிஏவை இதுவரைக்கும் வழங்காமல் இருக்கிறதுக்கு அதனுடைய விளைவு தான். நாங்கள் இதுக்கான போராட்டங்களை பல வடிவங்களில் பண்ணிட்டோம். இது இதே பல்லவன் சாலையில் பன்னெண்டாயிரம் பேரை கூட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணோம். அன்றைக்கு இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் முடிச்சு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் இதுவரைக்கும் வந்து அந்த கோ கோரிக்கை என்பது நிறைவேற்றப்படவில்லை. அது அது ஒரு பக்கம். இன்றைக்கு இன்னொன்று, இன்னை டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை ரிட்டை இரு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பணப்பலன்கள் எதுவுமே கொடுக்கல. அவங்க ஓய்வு கால பணப்பலன்கள் அது என்ன, கிட்டத்தட்ட இருபது லட்சம் முதல் முப்பது லட்சம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். ஒவ்வொரு நா தனிநபருக்கும் அவ்வளோ கிடைக்கும். அந்த காசை வந்து கொடுக்காம ஏமாற்றிட்டு இருக்குது இந்த அரசாங்கம். அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறாமல் ரிட்டையர்ட் ஆன பிறகு மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சென்னையில் மட்டும் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு ஒரு அஞ்சு ரூபா வட்டி, நாலு ரூபா வட்டி, மூணு ரூபா வட்டின்னு வாங்கி அவங்களுடைய குடும்பங்களுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்கிய கடனை கொடுக்கறது, சில இது க கல்யாணம் பண்ணுறது, குடும்ப க கடனை அடைக்கிறது, அதுக்கு அடுத்தது வந்து வீடு கட்டுறது, இப்படிப்பட்ட கடன்களை அடைப்பதற்கே அவங்களால முடியல. இந்த காசை கனவு எல்லாமா கனவாக நினச்சிக்கிட்டு தான் அவங்க ரிட்டையர்ட் ஆகும்போது அடைச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த காசு கொடுக்காது அவங்களுடைய பெண் காசு வட்டி கொடுக்க கூட முடியாமல் இன்றைக்கி திணறிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த நிலைமையில் இருக்கக்கூடியது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த இந்த சூழ்நிலையெல்லாம் பா பார்க்காம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கிடைச்சிடுச்சு. இந்த டிஏ வந்து கிடைச்சிது. ரிட்டையர்ட் ஆன பிறகு பணப்பலன் என்பதும் எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனால் இங்கே போக்குவரத்தில் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கல அப்படின்ற சூழ்நிலை என்பது இருக்குது. அதனால் அதை வந்து இந்த அரசாங்கம் வேணும்னே செய்யுது, எங்களை மட்டும் வஞ்சிக்குது அப்படின்றத வந்து நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம். அதுக்கு அடுத்தது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த பிரச்சனையில் செவி சாய்க்காமல் சட்டசபையில் இந்த இப்போ வந்து மானிய கோரிக்கையில் எதுனா வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கு மாறாக மந்திரி என்ன பேசுகிறாருன்னா, சவுந்தரராஜன் கையெழுத்து போடாதவர் எப்படி கோரிக்கை வைக்கலாம், ஓய்வு பெற்றவர்களுக்கு எப்படி கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்குறாரு. அது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி அப்பாவு வந்து நம்முடைய சபாநாயகர் அவர் வந்து எல்லாருக்கும் கட்சி சா சார்பில்லாத இருக்கக்கூடியவர். அவர் அவரே என்ன பண்ணுறாருன்னா, போக்குவரத்து தொழிலாளிக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, சுபிட்சமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்துகிறார். இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. நாங்கள் பண்ணுற போராட்டம் இதே இதில் கிட்டத்தட்ட மாதம் ஒரு போராட்டம் நடத்தின்னு இருக்கிறோம் நாங்கள். அந்த போராட்டம் எல்லாமே விஜிலன்ஸ் மூலமாக அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சு கூட பொய் சொல்லக்கூடிய ஒரு சபாநாயகர் இன்னைக்கு இருக்காருன்னா உண்மையிலே வருந்தத்தக்கதாக இருக்குது. அந்த சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது போக எங்களுடைய கோரிக்கைகள் இன்றைக்கி வழக்கு, இன்றைக்கி எல்பிஏ வழக்கு இன்றைக்கி வந்தது. அந்த வழக்கு வா வாய்தா வாங்கிட்டாங்க. அதாவது நம்முடைய டிஏ வழக்கு என்பது ஜெயிச்சுட்டு ஜெய் ஜெயித்த பிறகு அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த பிறகு அதை கொடுக்கறதுக்கு மாறாக அதை வந்து மேல்முறையீட்டுக்கு போயிட்டாங்க. மேல்முறையீட்டுக்கு போயிட்டு அந்த மேல்முறையீட்டில் அந்த வழக்கை வந்து திசை திருப்பி நாள் கடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே அங்கே வந்து காசு வந்து எவ் எவ்வளோ காசு இது எவ் எவ்வளோ கொடுக்கணும் போகணும் அப்படின்றது இல்லாமல் அவங்க அந்த ஜட்ஜிங்களுக்கு அரசாங்கத்தில் பணம் இல்லை, அதனால தான் கொடுக்கல அப்படின்ற கோரிக்கையை வந்து முன் வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து நடந்துன்னு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இந்த அடிப்படையில் இந்த எல்பிஏ கேஸ் இன்றைக்கி வந்தது. இன்றைக்கி வந்து ம அடுத்த மாதம் பதினோராம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க. இதுதான் இந்த அந்த வழக்கு. அந்த வழக்கில் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து இந்த டிஏவுக்கான வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த காசை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் அது இது எல்லாமே கோரிக்கை வச்சுன்னு இருந்து இருக்குது. இருந்தாலும் அந்த வந்து இது பண்ண முடியல. இப்போ வந்து இதற்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்கணும்னாக்கா, போராட்டத்தை வந்து நாம் எப்படி எடுத்துன்னு போகலான்னு யோசிக்கிறோன்னாக்கா, அனைத்து துறை ஊழியர்களையும் இணைத்து, அனைத்து துறை ஊழியர்கள்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் குடிநீர் வடிகால் வாரியம், அதுக்கப்புறம் இபி ஊழியர்கள், இப்படிப்பட்ட ஊழியர்களையும் இணைத்து இதுக்கான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து இந்த அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி இதுக்கு வந்து பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்து இருக்கிறோம். வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தொம்பது தேதியில் வந்து எங்களுடைய நிர்வாக குழு கூடுது. அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து இதற்கான போராட்டத்தை அறிவிப்போம்.
என் பேர் குருசாமி, சென்னை கோட்டத்துடைய ஓய்வு பெற்ற சங்கத்தினுடைய தலைவர். எங்களுடைய போராட்டம் என்பது எங்களுக்கு பறிக்கப்படுகிற உரிமைகளுக்காக தொடர்ந்து நான் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு இயக்கம் என ஏறத்தாழ எங்கள் டிஏ நிறுத்தப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசு எங்களை அழைத்து விரைவில் தருவோம், விரைவில் கொடுப்போம் என்று உறுதி அளித்திருக்கிறது. கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டோம் என்றும் சொல்லியிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இதுவரையில் டிஏ கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே போல் பிரதானமான கோரிக்கையான இன்றைய காலகட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டம், இந்த மருத்துவ மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது அரசு துறையிலும் இருக்குது, மருத்துவத்துறை இபியில் இருக்குது, எல்லா துறையிலும் இருக்குது. கரண்ட் இங்கே போக்குவரத்துலேயும் கரண்ட் தொழிற்சங்கத்தை வேலை பார்க்குற தொழிலாளிக்கு இருக்குது. ஆனால் ஓய்வு பெற்றவர்கள் மட்டும் அந்த காப்பீடு திட்டம் இல்லாதால மருத்துவமனைக்கு நாம் போனோம்னா முதலில் கேட்பது காப்பீடு திட்டம் இருக்கா, அதுக்கான அட்டை இருக்கான்னு கேட்குறாங்க. ஆக எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஓய்வு பெற்ற ரெண்டாயிரத்தி கா வருடத்திலிருந்து காப்பீடு திட்டம் மீண்டும் அனைவருக்குமான காப்பீடு திட்டமாக இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி இருக்கிறோம். ஆனால் அரசு திடீர்தென்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த காப்பீடு திட்டம் அமல்படுத்தும் போது காப்பீடு திட்டத்திற்கான முன் தொகையையும் ஜிஎஸ்டி வரியாக இருபத்தெட்டு சதவீதத்தையும் இணைத்து பிடித்த தொகையாக கூடுதலாக அரசு ஊழியர்களுக்கும் இபிக்கும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபா நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பிடிப்போம் என்று ஏ இருக்குது. ஆனால் எங்களுக்கு மட்டும் ஐநூற்றி நாற்பது ரூபா பிடிப்போங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ரெண்டிலிருந்து பின்தேதியிட்டு கூடுதலாக பிடிப்பதற்கான மாதம் ஒரு ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி இரநூறுவா பிடிப்போன்ற மாதிரி அவங்க அறிவிக்கிறாங்க. ஆகவே அந்த திட்டத்தை நாங்கள் ஏற்கலை. அதான் மீண்டும் வருகிற காலங்களில் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு முறையில் அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும். ஆனால் காப்பீடு திட்டம் அனைவருக்கும் வேண்டும், கட்டாயம், காலத்தின் அவசியம். ஓய்வு பெற்ற காலத்துக்கு அப்புறம் ஏராளமான வியாதிகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை தெரிவு செய்வதற்கு காப்பீடு திட்டம் கட்டாயம் பூர்த்தி அடையணும். அது பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமான முறையில் இபிஐ போல அரசு ஊழியரை போல அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தான் இந்த நேரத்தை நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். மீண்டும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வேலையில் சேர்ந்த அந்த ஊழியர்களுக்கான பென்ஷன் திட்டத்தை புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தும் போது எங்களுடைய பிரச்சனையுடைய எங்களுடைய மொத்த பிரச்சனையும் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தொழிலாளி வெளியேறும் போது புதிய தொழிலாளி உள்ளே வரும்போது அவருக்கான பங்கீடு தொகையை முறையாக செலுத்தினா அந்த திட்டம் வாழையடி வாழையாக நடந்து கொண்டே இருக்கும். அதில் பணப்பலன்களுக்கான சிக்கல் ஏற்படாது. ஆனால் இந்த அரசு தேர்தல் காலத்துக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தது, நான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் எங்கள் நாங்கள் தேர்வு பெற்று ஆட்சி அமைத்தால் உங்களுடைய கோரிக்கையை அனைத்தும் நிறைவு செய்வோம். அதிலும் பெரும்பான்மை புதிய திட்ட பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷனை நாம் கொண்டு வருவோம், அமுல்படுத்துவோம் என்றது. ஆனால் இன்றைக்கு மத்தியில் இரண்டு மூன்று நான்கு மான மாநில அரசுகள், கர்நாடகா, ராஜஸ்தான், ஜார்க்கண்டு இப்படிப்பட்ட மாநில அரசுகள் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷனை அமலுக்கு கொண்டு வந்திருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே வாக்குறுதி கொடுத்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு அதை செய்ய மறுக்கிறது. ஆகவே விரைவில் இந்த அரசு புதிய பென்ஷனை ரத்து செய்து பழைய பென்ஷனை கொண்டு வர வேண்டும். வேலைவாய்ப்பில் புதிய ஆட்களை நியமனம் செய்வதில் தனியார் மயம் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை ரத்து செய்ய வேண்டும். அரசு ஒவ்வொரு தொழிலாளியும் நிறுவன தொழிலாளியாக இருக்க வேண்டும். அவர் பங்கெடு செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும். ஓய்வு பெற்ற கா ஓய்வு பணிக்காலத்தில் உயிரிழந்த தொழிலாளியுடைய வாரிசுகளுக்கு நூறு சதவீதமான வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர்கள் நூற்றி இருபது பேர்கள் வழங்கியிருக்காங்க. ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இறந்திருக்காங்க. அந்த குடும்பம் நடுத்தருவில் நிற்குது. அந்த குடும்பத்துக்கான பணப்பலன்கள் கொடுக்கல. அவர்களுக்கான அந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தி வாரிதாருக்கான வேலையை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது மட்டுமல்ல, வாரிதார வேலைக்கான சம்பளம் என்பது குறைக்கப்பட்டிருக்குது, நானூற்றி நாற்பது ரூபா. ஆனால் வெளியிலிருந்து வந்த தொழிலாளிக்கு எட்நூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இந்த பாகுபாட்டை கலந்து அனைவருக்குமான சமமான ஊதியத்தை வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்குமான வாழ்வாதாரத்தை இந்த அரசு மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த இயக்கங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம், மீண்டும் நடத்துவோம்.